ஹலோ மக்களே, இந்த வியன்னாவை உள்ளே விட்டது வேஸ்ட்டாக இருக்குது, அந்த மாதிரி தான் தோணுது. ஏன்னா வியன்னா உள்ளே போய் பெருசாக சம்பவம் பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு எதிர்பார்த்தோம். ஆனால் எந்த சம்பவமே இல்லை. அதுதான் சொல்கிறேன். எல்லார்கிட்டையும் வந்து போய் போய் பேசுகிறாங்கன்னு தவிர நம்ம பாரு கமருதீன் Red card issue அதை வந்து சொல்லலை. ஏன் சொல்லலைன்னா அதுலேயும் வச்சுருக்காங்க விஜய் டிவி ஆப்பு. வெளியே என்ன சுச்சுவேஷன் இருக்குதுன்னு சொல்லக்கூடாது, எஸ்பெஷலி ரெட் கார்டை பற்றி. இந்த ஒரு கண்டிஷனில் தான் வந்து வியன்னாவை உள்ளே அமைச்சிருக்காங்க. அவ்வளோதான். இனிமேல் வர கண்டஸ்டன்ஸ் எல்லாருமே வந்து இப்படி தான் இருப்பாங்க. ஃபஸ்ட் நாளே வந்து இப்படி தூங்கி தூங்கி விழுது. இன்றைக்கி அந்த பணப்பெட்டி டாஸ்க் தான் இருக்குது. இனிமேலும் வர்ற கண்டஸ்டன்ஸ்லாம் வந்து எப்படி பிஹேவ் பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு ஓரளவுக்கு ஐடியா கிடச்சிருச்சு. இப்படி தான் இருக்கும். வரவங்க எல்லாருமே வந்து இந்த 6 பேரோட குறை நிறை எல்லாமே சொல்லி செம்ம போரிங்காக இருக்கும். விக்ரம் கிட்ட ஒரே ஒரு விஷயம் மட்டும்தான் வந்து அதாவது பாருக்கு சாதகமாக இந்த வியானா கேட்டிருந்தாங்க. என்னென்னா வக்ரம் விக்ரம் என்ற பேர் இருக்குல்ல, அது வந்து உங்களுக்கு கரெக்டாக தான் இருக்குது. ஏன்னா எல்லாமே வந்து நேராகவே யோசிக்க மாட்டீங்க. ஸோ உங்களுக்கு அந்த பேர் வந்து கரெக்டாக இருக்குன்னு சொல்லிட்டு வியானா சொன்னாங்க. அது வரைக்கும் சந்தோஷமாக ஏதோ ஒரு பாயிண்டாவது நீ எடுத்து கொடுத்தே. ஏன்னா இந்த வக்ரம் விக்ரம் சொல்லி பாருவை செமையாக இன்சல்ட் பண்ணாங்க விஜய் சேதுபதி. சரி, அந்த பாயிண்டாவது நீ சொன்னியே, அது வரைக்கும் சந்தோஷம், அந்த மாதிரி தான் இருந்தது. அப்புறம் சாந்திரா கிட்ட ஒரு விஷயம் சொன்னாங்க. ரியல் சாந்திரா யாருன்னு எனக்கு தெரியும், நான் வெளியே பார்த்துருக்கேன். ஆனால் நீங்கள் வந்து அப்படியே சோர்ந்து போன மாதிரி இருக்கீங்க. அடிப்பாவி, சாந்திராவை பார்த்தா அந்த மாதிரியா இருக்குது. எந்த விஷயமா இருந்தாலும் நீங்கள் தைரியமாக ஃபேஸ் பண்ணுங்க. இவ தைரியமாக ஃபேஸ் பண்ணி போய் தானே 2 பேரும் வெளியே அமிச்சாங்க. அது பத்தலையா என்ன? எனக்கு தெரிஞ்சு சாந்திரா எப்படின்னா, சுகர் கொடுத்தா அது வந்து கல்லாக்கிருமா, இல்லை ஃப்ளவர் கொடுத்தா அது வந்து ஸ்டோன் ஆக்கிருமா, என்னென்னமோ தேவையில்லாத எக்ஸாம்பிள்லாம் வந்து சாந்திராக்கு சொன்னாங்க. ஆக மொத்தத்தில் வியானா வந்ததுக்கு எந்த கண்டனமே இல்லை, வேஸ்ட்டுன்னு நான் நினைக்கிறேன்.